Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டின்னருக்கு நான் வந்து தோசை செய்ய போகிறேன். தோசைக்கு சூப்பரான பூண்டு கார சட்னி தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஃப்ளேவரோடு நீங்கள் வந்து இந்த கார சட்னி, அதாவது பூண்டு ஃப்ளேவரோடு இந்த கார சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாரும் வந்து ரெண்டு தோசை சாப்பிட்டாங்கன்னா நாலு தோசை சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நாலு இட்லி சாப்பிட்டாங்கன்னா ஆறு இட்லி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னலாம் போடுறோங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நான் இன்னைக்கு கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் வந்து நமக்கு இன்னைக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு வந்து நானூற்றி தொண்ணூறு ரூபாய். இது வந்து அம்பானி சில்க் சாரீஸு. சாரியோட அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா அழகாக ரெண்டு பக்கமும் நல்லா கான்ட்ராஸ்டிங்காக உங்களுக்கு வந்து ஜரி பல பல்லு சாரி ஜரியில் பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட வருது. சாரியோட முந்தி இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். ரொம்பவே ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட்டு. நிறைய பேர் வந்து கொரியர் அமௌண்ட் என்ன என்னன்னு கேட்கிங்க. அதாவது வந்து சென்னையில் இருந்தால் வந்து courier amount thirty rupees one கேஜிக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி ருபீஸ் பெர் கேஜி. ரெண்டு சாரி வரும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்குறதுனால அந்த டவுட்டை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். வெப்சைட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் ரெண்டு சாரி எட்டு கலர்ஸ் இருக்குது. எது வேணுமோ உங்களுடைய open video morning eight o'clock வரும். பார்த்துட்டு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முதல்ல வந்து எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த கடாயை அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் சாரி ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போதும் முதல்ல. இப்போ நான் காரத்துக்கு இந்த வரமிளகா தான் எடுத்திருக்கேன். அதாவது வத்தல், எங்கள் ஊரில் சொல்லுவோம், காஞ்ச மிளகா கூட சொல்ல மாட்டோம், இதுக்கு பேர் வத்தல். ஒரு பத்து வத்தல் எடுத்திருக்கேன். அதை போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. இது வந்து நாங்கள் ஒரு மூணுல நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கேன். ஓகே, உங்களுக்கு அளவுகள் வந்து இதுக்கு உங்களுக்கு கூட வேணால் கூட போட்டுக்கோங்க, குறைய வேணால் குறைய போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா வந்து நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்துக்கணும். எண்ணெயிலேருந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எடுக்க போகிறது வந்து பூண்டு தான் இதுக்கு ரொம்ப முக்கியமானது. இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பூண்டு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இல்லை கூடவே தான் இருக்கும், ஒரு இருபது பூண்டு. ஆனால் எல்லாமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு. சின்ன பூண்டாக இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூடவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது வந்து பூண்டு கார சட்னி தான். இதை போட்டு நல்லா வதக்குங்க. இந்த பூண்டு கூடயே நம்ம போடுறதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, இங்கே பாருங்களேன், சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது இன்னும் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்கும். அப்படி சாம்பார் வெங்காயம் தான் போடணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இப்போ பல்லாரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு சாம்பார் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் நமக்கு இந்த சின்ன வெங்காயமும் அந்த பூண்டு பாருங்களேன், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது பார்த்தீங்களா. இது வரைக்கும் நீங்கள் நல்லா நிதானமாக கொஞ்சம் வதக்கி விடணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நமக்கு நல்லா வெந்து வரும். இந்த டைமில் நம்ம வந்து நாங்கள் பாருங்கள் கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, ஒரே ஒரு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெறும் தக்காளி மட்டும் போடுறதா இருந்தாலும் ஓகே. நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக தக்காளி எடுத்துருங்க பாருங்களேன். ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு எலுமிச்சம் சாரி புளி எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் அந்த மேலே இருக்க அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புளி வேண்டாம் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் அது இஷ்டப்படல அப்படின்னா நீங்கள் தக்காளியை கூட ரெண்டு தக்காளி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேயா? இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது அப்புறம் ஈஸியாகவும் வதங்கும். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சால்ட்டையும் ஆட் பண்ணிட்டு இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். ஓகே, தக்காளி வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா நிதானமாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், காரம் வந்து நான் இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லா கலருக்காக எடுத்திருக்கேன், அவ்வளோதான். ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா ஒன்றும் தப்பு கிடையாது, இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. இது நான் கலருக்காக மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் பத்து இது போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வரமிளகா அதே உங்களுக்கு போதும். கடைசியாக கொஞ்சமாக காயத்தூள், இது கட்டாயம் சேருங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர். இது பூண்டு எல்லாம் தான் உங்களுக்கு நமக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். போட்டு நல்ல இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்லேயே போட்டு கிளறிட்டு நல்லா ஆறட்டும். ஆறினப்புறமா நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா இந்த முதல்ல இது லைட்டாக சிம்மில் கிடக்கட்டும். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாவை முதல்ல போட்டு அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். போட்டு மிக்சியில் அடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவை வந்து இந்த மாதிரி ஒரு தடவை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இதை மிக்சியில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த சைட்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த காரம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த கலர் நமக்கு வந்திருக்குன்னா இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்ததுனால தான். ஸோ நல்லா போட்டுட்டு நான் இங்கே பாருங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றி அதுக்கப்புறமா பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு லைட்டாக ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு வந்திருக்கேன். இதை பாருங்கள், இந்த பாத்திரத்தை நல்லா கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எனக்கெலாம் வந்து ஒரு திருப்தியாக இருக்கும், எல்லாமே சேர்ந்த மாதிரி. இப்போ உப்பு காரம்லாம் நல்லா ஃபுல்லாக சேர்ந்துருக்கும். திரும்ப நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும். பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. நம்ம இன்றைக்கி தோசைக்கு சாப்பிட போகிறோம். அது இட்லிக்கு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தோசைக்கு சாப்பிட போகிறேன். ஆயில் சூடானோடனே கடுகு, ஆயில் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். கடுகு வெடித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எடுத்து அப்படி ஊற்றிடலாம். நம்மளுடைய சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு.
செம்ம சூப்பராக இருக்குங்க. கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தோசையும் நமக்கு ரெடியாக இருக்குது. ஸோ சாப்பிட்டு பார்த்துலாம். தோசையை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், என் பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப அப்படி தின்னாக கிறிஸ்பியாக ரோஸ்ட் மாதிரி செய்யணும். பட் எனக்கு அந்த மாதிரி பிடிக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ இது எனக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கேன். பாருங்கள், சட்னியை பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு. இதை வச்சு அந்த காரம் புளிப்பு செம்ம சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வந்து தாளிக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் செய்யுங்க, இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தோசை சாப்பிடுவாங்களா, கட்டாயமாக கூட ரெண்டு தோசை சாப்பிடுவீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம புளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால கெட்டு போகாது. நீங்கள் வெளியில் ட்ராவலுக்கு போகிறவங்களா இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. செம சூப்பரான இந்த சட்னியை நீங்கள் இன்னும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.